வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். உள்ளாட்சிகள் தினத்தை முன்னிட்டு பெரியபாளையம், வெங்கல், கன்னிகைப்பேர் ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. உள்ளாட்சிகள் தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியத்தில் உள்ள ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் பெரியபாளையம் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்துக்கு ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி திருமலை தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் ஏ மகேஷ் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்துக்கு பற்றாளராக முரளிகிருஷ்ணா கலந்து கொண்டார். கூட்டத்தில் அரசு திட்ட பணிகள், ஊராட்சியின் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தின் முடிவில் ஊராட்சி செயலர் குமரவேல் நன்றி கூறினார். வெங்கல் ஊராட்சி அலுவலக வளாகத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தி ராணிலிங்கன் தலைமை தாங்கினார். இக்கூட்டத்தில் பகுத்தறிவு பணியாளர்கள் விருதை ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தி ராணிலிங்கன் இருபத்தி எட்டு தூய்மை காவலர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு வழங்கி கௌரவித்தார். இதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் சார்பாக ஊராட்சி மன்ற தலைவரை கௌரவிக்கும் வகையில் சால்வை அணிவித்து நினைவு பரிசினை வழங்கினர். கூட்டத்தின் முடிவில் ஊராட்சி செயலர் உமாபதி நன்றி கூறினார். கன்னிகைப்பேர் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி உதயகுமார் தலைமை தாங்கினார். பற்றாளராக பாலா ஜெயலட்சுமி கலந்து கொண்டார். முப்பத்தி ஐந்து தூய்மை பணியாளர்களுக்கு ஊராட்சி மன்றத்தின் சார்பாக சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆர் குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தின் முடிவில் ஊராட்சி செயலர் பொன்னரசு நன்றி கூறினார்.
அது எடுத்தாச்சு.
இப்போ இதுக்கெல்லாம் ஃபண்டு எங்கேருந்து வரும்?
எதுனா
இப்போ இந்த மணல் மூட்டை அடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் சொல்கிறாங்களே, இது பஞ்சாயத்து பார்த்துலேருந்து எடுப்பீங்களா?
இப்போ பஞ்சாயத்தில் மணல் மூட்டைன்னு சொல்ல பிடிஓ ஆஃபீஸில் இருக்குது. தேவையான அங்கே போய் எடுத்துன்னு வந்துக்கலாம்.
ஃபண்டு இருக்குதா? இருக்கு சார். இப்போ பஞ்சாயத்துக்கு அந்த ஃபண்டு கொடுப்பீங்களா இல்லை நீங்களே ஃபண்டு ம்
இல்லை பஞ்சாயத்து தர மாட்டாங்க.
சரி, அது எம்ஜிஆர் நகர் இந்த மழைநீர் கால்வாய் அதில் வருமா?
ஆ வரும்ண்ணா.
அது கொஞ்சம் துரிதமாக ஆக்ஷன் எடுங்க.
அதாவது இந்த வாரத்திலே இன்னும் பத்து நாள் அது முடியும்.
அது முடிய போகுது. பத்து நாள் முடிஞ்சு போச்சு. அவங்க அதிலே தான் இருப்பாங்க. பத்து நாள் முடிஞ்சு போச்சு.
தூய்மை பாரத இயக்க திட்டம் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி தமிழ்நாட்டில் உள்ள
குழுக்கள் செலக்ட் பண்ணிட்டீங்களா?
எதுனா இல்லைண்ணா,
செலக்ட் பண்ணிட்டீங்களா குழுக்களை? சரி,
செலக்டே பண்ணல, பாராட்டு விழான்னா எப்படி இருக்கா?
இல்லை இல்லை பாராட்டு தெரிவித்தல் தான் போட்டிருக்காங்க.
பாராட்டு போகிறதோ உத்தேசம் வச்சிருக்காங்க.
பாராட்டு தெரிவித்தல்.
உத்தேசம் சரி, பாராட்டு. அது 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 உடனே பண்ணுங்க.
வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை. தாழ்வான மற்றும் மழைநீர் தேங்கியுள்ள தேங்கக்கூடிய வாய்ப்புள்ள பகுதிகளை அடையாளம் கண்டு அவ்விடங்களில் மழைநீர் தடைபடாமல் செல்லும் வகையில் வழி வெளியேற்றுதல், புயல் பாதுகாப்பு மையங்களை முறையை சுத்தப்படுத்தி தயார் நிலையில் வைத்தல், புயல் பாதுகாப்பு மையங்களில் குடிநீர் வசதி, மின்விளக்கு வசதி, கழிப்பிட வசதி போன்றவற்றை முறையை பயன்படுத்திடும் வகையில் தயார் நிலையில் வைத்தல், பருவமழை தொடங்குவதற்கு முன்பே வாய்க்கால்களில் உள்ள அமைப்புகளை நீக்கி அடைப்புகளை நீக்கி மழைநீர் வழிந்தோடுவதற்கான வகையை ஏற்படுத்துதல், தேவையான மணல் மூட்டைகள், சவுக்கு கட்டைகள் போன்றவற்றை தயார் நிலையில் வைத்தல், ஏரிகள், பாசன ஏரிகள், குளம், குட்டைகள் போன்றவற்றை கரைகளை கண்காணித்தல், மாவட்ட நிர்வாகம் மூலம் அவ்வப்போது தரப்படும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளுதல்.
இப்பதான் நிற்கிறாங்களே அண்ணா இடம். எந்த நேரமும் பார்த்து அதிகம் பார்க்க மாட்டாங்க. கவர் கொடுக்கலையா? கவர் கொடுக்கலையா?
மாதிரி யார் யார்.
யார்?